Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்குக்கு நிகராக எப்படி நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஸ்லீவ், கழுத்து, தென் அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியும் காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அழகாக ஒரு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியாட்டி வெளியே கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கோங்க. நார்மலாக ஒரு ஊசி இருந்தாலே உங்களால் ஒரு கிராண்ட் அழகான ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, மேரேஜ் டைமும் ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணுக்கு வந்து அவங்க கல்யாண ப்ளவுஸை வெளியே ஸ்டிச் பண்ண கொடுத்தாலே அதுக்கு நிறைய ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு ஒருத்தங்க என்ன கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ ஸோ அவங்கள மனசில் வச்சுட்டு நான் அதில் எல்லா திங்ஸுமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணால் மட்டும் போதும், கிராண்ட் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் இது மாதிரி போட்டுட்டு இருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த அழகான கிராண்ட் சாரிக்கு தான் ஒரு கிராண்ட் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து டேமேஜ் ஆகிட்டு, ஸோ நார்மல் நீடில் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு தான். என்கிட்ட ஒரு ஆரி ப்ளவுஸ் கூட இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த ஒர்க்கை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். அப்புறமா ஆரி ஸ்டாண்டு வந்து இந்த வீடியோக்கு கீழே நான் டேக் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நம்ம சேர் டைப்பில் இருக்கும். ஏன்னா நம்ம சேரில் உட்காந்து ஸ்டிச் பண்ணலாம். கீழே இருந்தபடி நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் பேக் பெயின் வரும், குறுக்கு வலி வரும், முதுகு வலி வரும். ஸோ இதில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த பெயின் அதிகமாக இருக்காது. ஸோ வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, கீழே டேக் பண்ணியிருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஆரி ஃப்ரேமில் வந்து தான் இதை வந்து மாட்டி நான் ஒர்க் பண்ணுறேன். ஏன்னா நம்ம நார்மலாக மிஷினில் ஸ்டிச் பண்ணி அப்படி பண்ணுறப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா த்ரெட்டெல்லாம் அப்படியே தெரியும். ஆனால் இது மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணோன்னா அதில் எந்த ஒரு பிசுறுமே வெளியே தெரியாது, நீட்டாக இருக்கும் பேக் சைடு பார்க்குறதுக்கு. இப்போ இதை மார்க் பண்ணுறது உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நான் மார்க்கிங் வீடியோவும் கீழே டேக் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது உங்கள் அளவுக்கு வந்து ஒரு பேப்பர் கட் இருந்தால் நீங்கள் இது மாதிரி வரைஞ்செடுக்கலாம். இல்லை உங்கள் டெய்லர்கிட்ட ஒரு இது மாதிரி என்னோடய சைஸுக்கு நீங்கள் வந்து ஒரு பேப்பர் வந்து என்ன கட் பண்ணி தருவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கட் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா லைனிங் கிளாத்து கட் பண்ணுவாங்க தானே, அதனால் கட் பண்ணி தருவாங்க. ஸோ வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா இது மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஒரு கஷ்டமுமே இல்லை, நீட்டாக வந்து இது மாதிரி வரைஞ்சி ஸ்டிச் பண்ணால் போதும். இல்லைனா ஒன்றரை மீட்ரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போது கொஞ்சமாக கிளாத் எடுத்திங்கன்னா ஒரு வேளை ஸ்டிச் பண்ணுற டைம் உங்களுக்கு பத்தாமல் போகும். ஸோ இப்போ ஒரு மீட்ரு கிளாத் எடுக்கிறவங்க ஒன்றே கால் மீட்ரு கிளாத் எடுத்துக்கோங்க. இது நான் லாங் ஸ்லீவுக்கு ஒன்றே கால் மீட்ரு எனக்கு தேவைப்படும், ஒன்று இருபது பாயிண்டாவது வேணும். ஆனால் நான் என்னென்னா ஒன்றரை ஆட்டு எடுத்திருந்தேன். இதில் வந்து கிராஸ் கட்டு தான் நான் பண்ண போகிறேன். தென் ஸ்லீவுக்கும் நான் அதே மாதிரி வரைஞ்சி எடுத்தேன். ஸ்லீவ் வந்து அதிகமாக நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ அதனால் அது வந்து நான் உங்களுக்கு போடலை வீடியோ. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் எப்படி மார்க் பண்ணணுன்னு. இப்போது ஸ்லீவை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண போகிறேன். அதுக்காக ஃப்ரேமில் நான் இது மாதிரி மாட்டுறேன். ஃப்ரேமில் மாட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு ஈஸியாக வந்து இதை வந்து ட்ரா பண்ணலாம், வரையலாம். ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு ஒர்க்கு தான் இது.
உங்கள் வீட்டில் இன்விடேஷன் இருக்குன்னு தெரியுமா, வெட்டிங் இன்விடேஷன், ஏதாவது சார்ட் பேப்பர் இருந்தாலும் இதே மாதிரி ட்ரையாங்குலர் முக்கோண ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப மெலிசாக வேண்டாம், இந்த அளவுக்கு கொஞ்சம் மாதிரி இருக்கணும். இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுக்கிறப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்தே ஒர்க்கு வரும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போது சென்டர் பாயிண்ட்டை நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண ஒரு சின்ன கட்டு கொடுப்போம் தெரியுமா, அதை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதிலிருந்து இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு இது மாதிரி ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு ஒர்க்கு தான். நான் நிறைய நாள் யோசிச்சுட்டே இருந்தேன் இந்த ஒர்க்கை போடணும்னு. இப்போது ஃபஸ்ட்டு லைனை நீங்கள் அந்த சார்ட் பேப்பரில் வரைஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த லைனை மார்க் பண்ணி ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் எடுக்கணும். ஒன்றரை இன்ச்சுக்கு இது மாதிரி டாட் வச்சுக்கோங்க, ரெண்டு சைடுமே டாட் வச்சுக்கோங்க. இப்போது டாட் எதுக்கு வைக்கிறோன்னா அந்த கரெக்டாக அடுத்த கோடு வரைகிறதுக்கு தான். அல்லாமல் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறப்போ கோணிரும். இப்போது ஸ்ட்ரைட்டாக அந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம வரைஞ்ச பாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த லைனை ஃபோக்கஸ் பண்ணி இது மாதிரி நீங்கள் ரெண்டு சைடும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு இது மாதிரி ஒரு கோடு போடுங்க. இப்போது ஃபுல்லாகவே இந்த ஒன் பாயிண்ட் இன்ச்சு வந்து எடுத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் எடுத்து இது மாதிரி கோடு போட்டுகிட்டே வாங்க. அப்போ அழகாக வந்து மார்க்கிங் நமக்கு கிடச்சிரும். இந்த மார்க்கிங்கை வந்து உங்களுக்கு ரப் பண்ண முடியாது அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். ஈஸியாக நம்மக்கிட்ட ஒரு எரேசர் இருந்தாலே இதை மார்க் ப மார்க்கிங்கை வந்து எரேஸ் பண்ணலாம், அழிக்கலாம். ஸோ வரைஞ்ச டாட்டை வந்து மறைக்க முடியாது அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம், சரியா? இதில் ஃபுல்லாகவே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் சைடுக்கு நான் வரையலை. ஆனால் இது வந்து ஃபில்லிங் ஆன மாதிரி தான் இருந்து நான் வந்து ஃபைனல் லுக்கை நான் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? ப்ளவுஸு நல்லா இருக்கும். ஒரு மேரேஜ் பொண்ணுக்கு கண்டிப்பாக இந்த ஒர்க்கு செட்டப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒர்க்கு தான். தென் பார்த்திங்கன்னா இந்த கலர் காம்பினேஷனுக்கு நான் வந்து பேலருக்கு கூட கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் ரொம்ப அழகாக இருந்து சேம் கலரில் சாரி ப்ளவுஸ் வரப்போ அந்த பேலருக்கு கொடுங்க. இப்போ ஃப்ரேமை வந்து நான் கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு இன்ச்சுக்கு சென்டர்லேருந்து ரெண்டு இன்ச்சு எல்லாமே அப்படி தான் எடுக்கணும். எல்லா கோடுக்கும் சென்டர்லேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு கோடு வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு டாட் வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஸ்டோன் ஒட்ட போகிறோம், அதுக்காக தான் சென்டர் ரயிலேருந்து சென்டரில் இருந்து மேலோட்டு ரெண்டு இன்ச்சுக்கு எல்லா கோடுக்கும் ரெண்டு இன்ச்சு வந்து மார்க் பண்ணணும். எண்டில் வந்துன்னா வேண்டாம் விட்டுருங்க, ஸ்டிச் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இதே இதில் நான் ஆரி ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். ஸோ ஆரி ஒர்க்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோடய சேனலில் இருக்குது. தென் ஆரி கிளாஸும் போயிட்டுருக்கு என்னோடய சேனலில். ஃப்ரீ ஆரி கிளாஸ் போயிட்டுருக்கு. தேவைப்பட்ட நீங்கள் பாருங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் குரூப் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது ட்ரையாங்குலர் ஷேப்பில் தான் கிளிப் ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்கொயர் டைப்பில் கிடச்சா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸ்கொயர் டைப்பு கிடச்சா நீட்டாக இருக்கும். நான் தேடி தேடி பார்த்தேன், ஒரு கடையிலையும் கிடைக்கல. ஸோ இதை தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய ப்ளவுஸ் தான். அதனால் இப்போது சென்டர் பாயிண்ட்டுக்கும் கிளிப் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். தென் டூ இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருந்தீங்களா அதுக்கும் ஒட்டியிருக்கேன். இதுக்கு வந்து பி செவன் தௌசண்ட் க்ளூ தான் எடுத்திருக்கேன். க்ளூவையும் வந்து நான் கீழே டேக் பண்ணியிருக்கேன், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இப்போது இதில் எல்லாம் நம்ம ஸ்டோனை ஒட்டலாம்.
ஸ்டோன்ஸ் பார்த்திங்கன்னா கிளிப் ஸ்டோனு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கொஞ்சம் ஃபேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கிளிப் இல்லாமல் இருக்க ஸ்டோன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போது நீடில் நம்பர் டென் தான் எடுத்திருக்கேன். டென் வந்து உங்களுக்கு சுகர் பீடு கொக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, அதனால தான் டென் எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டு சுகர் பீட் அண்ட் ஒரு பேல் எடுத்திருக்கேன். இந்த சேம் கலரில் வர ப்ளவுஸுக்கு நீங்கள் பேல் எடுத்தீங்கன்னா, பேல் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும். இப்போ இது மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். வி ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு நடு நடுவில் வந்து நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணாலும் ஓகே தான். இல்லை சென்டர் பாயிண்ட்டுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு விரித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் ஓகே தான். இப்போது இன்னியும் வேணும்னா ஒரு லைன் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், த்ரீ லைன் ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் நான் டூ லைனோட விட்டுட்டேன். ஏன்னா ஒரு ஸ்லீவ் வந்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட ஆகிட்டு. அதனால் நம்மளோட ப்ளவுஸை நம்மளே ஸ்டிச் பண்ணுறப்ப இருக்க ஃபீலிங்ஸே தனி. என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கிராண்ட் ப்ளவுஸும் கிடையாது, ஆரி ஒர்க்கில் எந்த ப்ளவுஸுமே கிடையாது. ஸோ நான் வந்து இதை கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா இது என்னோடய மேரேஜ் ரிசப்ஷனுக்கு நான் கட்டியிருந்த சாரீ ப்ளவுஸ் வந்து இல்லாகிட்டு நாசம் ஆகிட்டு, அதனால தான். ஃபைனலுக்கு பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். இந்த டூ பாயிண்ட் ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு டாட் வச்சிங்களா, அது ஃபுல்லாகவே இது மாதிரி டாட் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இதில் இனி ஹேங்கிங்ஸ் கூட கொடுக்க போகிறோம் ஸ்டிச் பண்ணிவிட்டு. இப்போ வந்து ஸ்லீவுக்கு நம்ம முடிச்சாச்சு. கழுத்துக்கு தான். கழுத்துக்கும் இது மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மேலே சைடு பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சுக்கு ஒரு கோடு ஒரு டாட் வச்சுக்கோங்க. எதுக்குன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்போ பீட்ஸ் வந்து அடி வாங்காமல் இருக்குது. அதனால தான் நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும் நீட்டாக. இப்போ நார்மல் நீடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்க, பட் உங்களுக்கு ஃபைனல் ஒர்க் எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்போ நம்ம இந்த ஒர்க்கை ட்ரேஸ் பண்ண போகிறோம். இதுவும் வந்து சூப்பராக உங்களுக்கு போடலாம். ட்ரேஸ் பண்ணுறதுக்குன்னு தனி ஆப் இருக்குது, பேப்பர் காப்பின்னு அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ தேவைப்பட்ட அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நார்மலாக இது மாதிரி மொபைலில் ஃபோட்டோ எடுத்திருந்தேன். கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஆரி டிசைன்ஸ் நெக் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தாலே போதும், ட்ரேசிங் டிசைனுன்னு அடித்தாலே போதும் வரும், சரியா? இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கு, சப்போஸ் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிற அதில் ஸ்டிச் பண்ணி ஒர்க் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை கூட நீங்கள் எடுத்து வச்சு வரையலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போது கழுத்துக்கு நான் கரெக்டாக இது மாதிரி மொபைலை வச்சுட்டு அதை சூம் பண்ணி பார்க்குறேன். அப்போ கரெக்டாக இருக்குது. தென் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் போதும். அப்போ அந்த நம்ம எப்படி தான் நம்ம வரைஞ்சாலும் சப்போஸ் டச் ஆனாலும் அந்த ஒர்க்கு வந்து மாறாது. இப்போது அப்படியே கிளாத்துக்கு பேக் சைடு மொபைலை வச்சுட்டு பவரை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க, சரி? அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக தெரியும். இப்போ கரெக்டாக பாருங்கள், கழுத்தோட அவுட்லைனோட நீங்கள் வரைஞ்ச அவுட்லைன் செட் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ஓரளவு மேட்ச் ஆகிட்டு அப்போது நான் வந்து இனி வரையலாம். பென்சிலை கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மாதிரி வரைஞ்சா போதும். சப்போஸ் உங்களுக்கு ஸ்க்ரீனில் டச் ஆச்சுன்னா ஸ்க்ரீன் வந்து சூம் ஆகிரும். அப்போது ஒன்றும் இல்லை, பேக் எடுத்தால் போதும், பேக் அடித்தா போதும், இல்லைன்னா மொபைலில் ஒரு டச் கொடுத்தா போதும், அது வந்து பழைய பொசிஷனுக்கே வந்துடும். இப்போ நீட்டாக வரைஞ்சா போதும். நானும் பெரிய ஆர்டிஸ்ட் எதுவும் கிடையாது, படம் வரையெல்லாம் எனக்கு ஓரளவு வரைவேன். ஸோ உங்களுக்கும் வரைய தெரியாது அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். அதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் வரைஞ்சா போதும். வரைஞ்சிட்டு அதிலெல்லாம் பீட்ஸ் ஒர்க்கு கொடுத்தா போதும். பாருங்கள், டச் ஆகிட்டு பேக் போய் நீங்கள் கொஞ்சம் சூம் பண்ணிங்கன்னா, கொஞ்சம் சூமை குறைச்சிங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ நீட்டாக வரைஞ்சா போதும். வரைஞ்சிட்டு இதில் நம்ம பீட்ஸ் ஒர்க்கு தான் கொடுக்க போகிறோம். ரொம்ப நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஃப்ரேமில் வந்து கொஞ்சம் இது மாதிரி துணியெல்லாம் அங்கங்கே விட்டு இருந்துச்சு. ஃப்ரேம் மாட்டுறது எப்படின்னு தெரியலைன்னா என்னோடய ஆரி கிளாஸ் ஃபுல்லாகவே நான் இதை பற்றி நீட்டாக வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்பட்ட நீங்கள் பார்த்துக்கோங்க. ஈஸியாக வந்து உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ இதை வீடியோவையெல்லாம் பார்த்து எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். நானுமே இதுதான் ஃபஸ்ட் டைமு சேனல் ஸ்டார்ட் பண்ணி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஆனால் இதுவரை நான் இந்த ட்ரேஸ் பண்ணி ஒர்க் பண்ணதே கிடையாது. இது எப்படி பண்ண போகிறோன்னு எனக்கே தெரியாது. இருந்தாலும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், இதை எப்படியாவது ஃபினிஷ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ரொம்ப அழகாக பெர்ஃபெக்டாக முடிச்சிருந்தேன். ஸோ நீங்களும் நம்பி இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறமா இதை நீங்கள் வெளியே ஸ்டிச் பண்ணி கூட கொடுக்கலாம். நார்மல் நீட்டில் போடுறதுனால வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியாது அப்படி எதுவும் கிடையாது. கஸ்டமர்கிட்ட நீங்கள் சொல்லிவிட்டு நீட்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து ஆரி ஒர்க்குன்னு சொல்லும்போது ஒரு வேளை கல்லை போட்டு அடித்து நினச்சி துவைப்பாங்க, ஆரி ஒர்க் தானே அப்படின்னு. நார்மல் நீடில் பண்ணுறப்போ கொஞ்சம் பீட்ஸ் வந்து நம்ம துவைச்சோன்னா கொஞ்சம் லூஸ் விழும். அதனால தான் நீங்கள் நார்மல் நீடில் பண்ணுறப்போ சொல்லணும். இப்போது ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு ஜரி த்ரெட் போட்டு நம்ம செயின் ஸ்டிச் கொடுக்கணும். செயின் ஸ்டிச் கொடுக்கறதுக்காக நான் நார்மல் ஜரி எடுத்திருக்கேன். இது வந்து ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்த ஜரி கிடையாது, சிம்பிளாக இருக்கிற ஜரி தான். சைடில் ஒரு வீடியோ தெரியுது பாருங்கள். இது மாதிரி பாபிளில் சுற்றிட்டு மிஷினில் பாபின் கேஸில் போட்டு இந்த கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். ரவுண்டாக நான் வந்து வரைஞ்சிருக்கேன் தெரியுமா, மார்க் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். அப்படி இருக்கிறப்ப பார்க்குறதுக்கு ஒரு செயின் ஸ்டிச்சுலுக்கு கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி நீடில் இது மாதிரி போட்டு நாட்டு போட்டுக்கோங்க. நாட்டு போட்டதுக்கப்புறமா இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதுவும் கூட பெட்டராக தான் இருக்கும். பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். நார்மலாக த்ரெட்டை மேலே எடுத்திருக்கேன். இப்போது நீடில் பேக் சைடு கொண்டு போகிறேன். கொண்டு போயிட்டு இது மாதிரி த்ரெட் வந்து இது மாதிரி சர்க்கிளாக இருக்கணும், ரவுண்டாக இருக்கணும். இதுக்கு இடையில எந்த அளவுக்கு லென்த்தில் நீங்கள் குட்டியாக எடுக்கணும்னா குட்டியாக நீடில் மேலே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லெந்தாக வேணால் லெந்தாக எடுத்துக்கோங்க. இப்படி எடுக்கிற எடுத்துகிட்டு இழுத்தீங்கன்னா அழகாக வந்து செயின் விழுந்துடும், செயின் ஸ்டிச். இதை நம்ம நார்மல் ஆரி நீடில் போடுறது சரியா, இதை நார்மல் நீடில் நம்ம போடுறோம். இப்போது திரும்பவும் நீங்கள் எங்கே த்ரெட்டு மேலே எடுத்தீங்களோ அதே இடத்துல நீடில் போட்டுட்டு திரும்பவும் உங்களுக்கு எந்த அளவு டிஸ்டன்ஸ் வேணுமோ இது மாதிரி த்ரெட்டை எடுக்கணும். த்ரெட் இது மாதிரி ரவுண்டாட்டு விழாணும் சரியா. அப்போ உங்களுக்கு கரெக்டான ஒரு செயின் ஸ்டிச் கிடைக்கும். இது மாதிரி ஃபுல்லாக நீங்கள் ரவுண்டு கழுத்துக்கு ஸ்டிச் பண்ணலாம். தென் நீங்கள் ட்ரேஸ் பண்ண ஒர்க்குலேயும் நான் ஆரி நீடில் போட்டு பண்ணியிருக்க இடத்துலையும் நீங்கள் இது மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு டபுள் ஸ்ட்ராண்டாக எடுக்கிறப்போ த்ரெட்டு எனக்கு சுருக்கங்கள் வருது, நாட்டு விழுது, கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சிங்கிள் ஸ்ட்ராண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒத்த நூலாக கூட எடுக்கலாம். ரெட்டை நூலாக எடுத்திருக்க இடத்துல உங்களுக்கு ஒரு வேளை முடிச்சு விழுதுன்னு பயம் இருந்தால் பிடிக்கலைன்னா நீங்கள் சிங்கிள் த்ரெட்டாக கூட எடுக்கலாம். நீட்டாக வந்துடும். இதே மாதிரி செயின் ஸ்டிச் வந்து மூணு லேயர் இடணும், மூணு லைன் போடணும் கழுத்துக்கு. ஏன் நம்ம மூணு லைன் போடுறோன்னா அதுதான் நான் ஸ்டிச் பண்ணியும் காட்டுறது. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ பீட்ஸ் வந்து அடி வாங்கும். நம்ம சைடில் ஸ்டிச் பண்ணியிருக்க பீட்ஸு நீடில் ஊசியில் வந்து அடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் மூணு லேயரில் செயின் ஸ்டிச் போட்டு நம்ம ப்ளவுஸை பாதுகாக்குது, ப்ளவுஸோட ஸ்லீவையும் கழுத்தையும். சரியா? இப்போது நீட்டாக வந்து இது மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஜரி இந்த ஜரி தான் யூஸ் பண்ணணும். நார்மலாக ஆரி நீடில் ஆரி நீடில் போட்டு நம்ம பண்ணுற அந்த ஜரி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து நல்ல கஷ்டமாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இது நார்மல் சிம்பிளான நல்ல நைஸான த்ரெட்டு போல் தான் இருக்கும், பார்க்குறதுக்கு ஜரி மாதிரியும் இருக்கும். ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு செயின் ஸ்டிச் உங்களாலையும் போட முடியும் நார்மல் நீடில். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தவங்க எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணணும். சரியா? குரூப்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. குரூப்பில் நிறைய பேர் அவங்களோட ஒர்க்கை போட்டு காட்டுறாங்க. ஸோ உங்களோட ஒர்க்கை பார்க்குறப்ப எனக்கு இன்னும் மோட்டிவேட்டடாக நான் ஃபீல் பண்ணுவேன். பாருங்கள், நெட் நல்லா அழகாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டாச்சு, பெர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். ஸோ ஆரி ஆரி படிக்கணும் அப்படின்னு கூட இல்லை, நார்மல் நீடில் இருந்தாலே அழகாக செயின் ஸ்டில் செயின் ஸ்டிச் எல்லாம் போட்டு ஒர்க் பண்ணலாம். பாருங்கள், இது மாதிரி மூணு லேயர் கொஞ்சம் கட்டிக்கு போடணும். இதான் தான் நான் சொன்னேன் மிஷினில் வேணால் நீங்கள் அடிக்கலான்னு. இப்போது நான் நார்மல் நீடில் போடலை, இது ஆரி நீடில் போட்டது. இப்போ நார்மல் நீடில் போட்ட ஒர்க்கை நான் காட்டுறேன். இந்த ஒர்க்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இதில் சுகர் பீடு கூட கோத்தது மாதிரி ஒட்ட கூட செய்யலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஸ்டோன் செயின் எல்லாம் கிடைக்குது, பால் செயின் கிடைக்குது, அதை கூட நீங்கள் கட் பண்ணி கூட ஒட்டலாம். இப்போ சீக்வன்ஸ் ஒர்க்கு கொடுக்கேன் பாருங்கள், நடு சென்டு நடுவில். இப்போ பாருங்கள், ஒரு சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன், அடுத்த ஒரு சுகர் பீடு. சுகர் பீடை நீக்கிட்டு சீக்வன்ஸுக்கு உள்ளாடி இருக்க அந்த ஹோல் வழியாக நீங்கள் நீடில் பேக் சைடு கொண்டு போனீங்கன்னா அப்படியே சுகர் பீடு வந்து லாக் ஆயிரும். நீட்டாக வந்து போட்டிருக்கேன். இது ஃபுல்லாகவே நான் வந்து நான் ஆரி நீடில் போட்டாலும் நான் வந்து செயின் ஸ்டிச் மட்டும்தான் போட்டேன். ஸோ ஆரி ஒர்க்கு தெரிஞ்சவங்க செயின் ஸ்டிச் மட்டும் போட தெரிஞ்சாலே ஒரு அழகாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கு இதுதான் சாட்சி. பாருங்கள், இந்த ஒர்க் எல்லாமே நான் நார்மல் நீடில் தான் போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், நான் வீட் பீடு எடுத்திருக்கேன். அந்த லீஃபுக்குள்ளாடி வீட் பீடை ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து ரைஸ் பீடு, இது வந்து ஒயிட் கலர் எடுத்திருக்கேன், ஒயிட் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் ஸ்லீவுக்கு நம்ம ஒயிட் பேலருக்கு கொடுத்தனால இதுக்கும் நம்ம கழுத்துக்கும் அங்கங்கே ஒயிட் பேல் வச்சு ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அதில் வேறு நான் சூஸ் பண்ண ஒர்க்குமே ரொம்ப ஒரு அழகான ஒரு ஒர்க்கு. என்கிட்ட இதுவரை இல்லை இந்த ஒர்க்கெல்லாம். மொத்தத்திலே ஆரி ஃபுல்லாக ஆரி போட்ட ப்ளவுஸ் இந்த இந்த அளவுக்கு கிராண்டாக இல்லை. நான் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். என்னாலும் என்கிட்ட இந்த அளவுக்கு ப்ளவுஸ் இல்லை. ஸோ நான் கண்டிப்பாக இந்த ப்ளவுஸை போட்டு காட்டுறேன். இதுக்கு மேட்சிங்காக நான் பேல் ஒர்க்கு கொடுத்தனால ஹேங்கிங்கும் பேல் வச்சே கொடுத்துருந்தேன். ஸோ ரொம்ப அட்ராக்ஷனாக ஒரு ப்ளவுஸு உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். மேரேஜுக்கு நீங்கள் தயாராகிறீங்கன்னா இந்த ஒர்க்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் உங்களுக்கு இந்த ட்ரேசிங் காப்பி வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தாரேன். வாட்ஸ்அப்பில் நான் சென்ட் பண்ணி தரலாம், என்கிட்ட இருக்குது. நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது. ஜஸ்ட் ஒரு மெசேஜ் போட்டால் போதும், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தரேன். சப்போஸ் ரீப்ளை பண்ண லேட் ஆனாலும் நீங்கள் கோபப்படக்கூடாது. இப்போ பார்த்துங்க பாருங்கள், ஃபுல்லாக வந்து விரித்து போட்டிருக்கேன். தரையில் தான் விரித்து போட்டிருக்கேன். ஃபுல் ஒர்க்கையும் லைனிங் கிளாத்தை போட்டு கட் பண்ணி எடுக்கிறேன். இது உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுற டைமு ரெண்டு ச நாலு சைடும் கிளாத்து கொஞ்சம் அதிகமாக நிற்கிற மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். அந்த லைனிங்கோட சேர்த்து கட் பண்ணி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் அதிக கிளாத்து சைடில் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் பவர் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறவங்க சிங்கிள் ஃபூட் இருக்கும் உங்களுக்கு, அதில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பற்றி தெரியுமான்னு தெரியலை. இது வந்து சிங்கிள் ஃபுட்டாகவும் ஸ்டிச் பண்ணலாம். நம்ம அந்த இதை வந்து உருவ வேண்டிய தேவையில்லை, அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுக்க வேண்டாம், சரியா? இதில் ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் போட்டு மூவ் பண்ணிங்கன்னா சிங்கிள் ஃபுட்டாகவும் ஸ்டிச் பண்ணலாம். ரைட் சைடு லெஃப்ட் லெஃப்ட் சைடெல்லாம் நீ நீக்கலாம். இதையும் நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன், இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணி விடுறேன். தேவைப்பட்ட நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போது ஓரமாக ஸ்டிச் பண்ணுறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த சைடு எடுக்கணும். எடுத்து அமுக்கு தையல் கொடுக்கணும். அமுக்கு தையல் கொடுத்ததுக்கு அப்புறமா திரும்பவும் எடுத்து வச்சு நீங்கள் அந்த ஜரிக்கை மேலே ஒரு ஸ்டிச் கொடுங்க. அப்போ தான் நீட்டாக இருக்குது. இல்லைன்னா இந்த ஸ்டிச் வந்து சுருண்டு ஒரு மாதிரி பேக் சைடு போகும். அதனால தான் இப்போ நாலு சைடும் அடித்து எடுக்கலாம். பீட்ஸ் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக ஸ்டிச் பண்ணனால எனக்கு நாலு ஊசி உடஞ்சிருச்சு. அது ஒரு மேட்ரே கிடையாது, நிறைய ஊசி உடையும். இப்போது கழுத்துக்கு நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். எக்ஸஸாக நம்ம கிளாத் எடுக்கிறப்போ சப்போஸ் நீங்கள் போட்ட ஒர்க் எங்கேயாவது கொஞ்சம் அதிகமாக இருந்தாலோ குறவாக இருந்தாலோ அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கு தான் நான் சொன்னது, மெயின் கிளாத் நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அதிகம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கிளாத் அதுக்கு தான் நான் அதிகமாக எடுத்தது. ஒன்றரை மீட்டர் கிளாத்து தேவையே இல்லை. ஒரு ஒன்று இருபது பாயிண்ட் எல்லாம் போதும். நம்ம வெளியே எடுக்கிற கிளாத்து கொஞ்சம் கூட வீதி இருக்கும். நம்ம சாரிக்கு இருக்கிற கிளாத்தை மாதிரி இல்லை, அதிகமாக கிளாத் இருக்கும் நம்ம எல்லாமே எடுக்கிற கிளாத்து. ஸோ அதை வந்து நம்ம பார்த்து கரெக்டாக வரைஞ்சி ஸ்டிச் பண்ணோன்னா, கொஞ்சம் எக்ஸஸாக கட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு நீட்டாக ஒரு அவுட்புட் கிடைக்கும். எல்லாமே நான் நீட்டாக நான் கிராஸ் கட்டு தான் போட்டிருந்தேன். ஸோ கரெக்டாக நான் லைனிங் கிளாத்து போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், பீட்ஸ் ஒன்றும் அடி வாங்கலை. இப்போது பேக் கழுத்து, இந்த பேக் கழுத்து ஸ்டிச் பண்ணுறப்போ லைனிங் கிளாத்தை வந்து ரவுண்டாக கட் பண்ண வேணாம். நான் அவசரத்தில் கட் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து இன்னி நான் ஒரு வீடியோ போடுறப்போ நான் உங்களுக்கு நீட்டாக அதை வந்து காட்டி தரேன் எப்படின்னு. இப்போ கழுத்துக்கும் நான் கரெக்டாக வந்து லைனிங் கிளாத்தை வச்சே நான் வரைஞ்சேன். அந்த பேப்பர் கட் கொடுத்து தான் லைனிங் கிளாத்தும் கட் பண்ணேன். ஸோ அதனால் என்ன கரெக்டாக இருந்துச்சு கிளாத்து. நீங்கள் கட் பண்ணுற டைமு இது மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக கிளாத்து விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு சைடில் எல்லாம் இருந் கிளாத்து சப்போஸ் எக்ஸஸாக நின்னாலும் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். சரி, அதுக்காக தான் மெயின் கிளாத் வந்து கட் பண்ணுறப்போ அதிகமாக கிளாத் நாலு சைடு விட்டு நீங்கள் கட் பண்ணணும். லைனிங்கை போலே கட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நான் செயின் ஸ்டிச் போட்டதுனால தான் இப்படியெல்லாம் ஸ்டிச் பண்ண முடியுது. இல்லைன்னா பீட்ஸ் எல்லாம் அடி வாங்கிரும், உடஞ்சிரும், நீடிலும் உடஞ்சிரும். ஸோ நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது. ஷோல்டருக்கும் நான் வந்து மேலே கால் இன்ச்சு விட்டு தான் ஸ்டிச் பண்ணேன் பார்த்தீங்களா. அதனால் இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைமு கால் இன்ச்சு விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது உங்களுக்கு ஷோல்டர் நீட்டாக ஜாயின் பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா ஷோல்டருக்கு சைடில் இருக்கிற பீட்ஸும் அடி வாங்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சப்போஸ் நீங்கள் தெரியாமல் ஸ்டிச் பண்ணால் கூட நார்மலாக ஒரு நீடில் போட்டு அந்த எண்டை மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுங்க. சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணாட்டி இது மாதிரி நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். மேலே வர ஸ்டிச் பண்ணலைன்னா நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். அழகாக ப்ளவுஸ் ரெடி. ஸ்லீவ் தான் நான் கோட்டையை விட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக ஒர்க்கை பண்ணிட்டேன். லைனிங் கிளாத்து வந்து கம்மியாக வெட்டிட்டேன். என்ன நினச்சிட்டு வெட்டினேன்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு ஊசிக்கிட்ட ஒடிஞ்சிடுச்சு. அதனால் திரும்ப வந்து நார்மல் மிஷினில் போட்டு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நூல் வந்து கட்டாயி கட்டாயி போயிட்டுருந்து நீடிலும் சரியாக இல்லைன்ட்டு அஞ்சு நீடிலும் உடச்சிட்டு கண்ணை தள்ளிட்டு இருந்தேன் நைட்டு. அப்புறமா இன்றைக்கி கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமோ ஓரளவு முடிச்சிட்டேன். எனக்கு ஆர்வமாக இருந்துச்சு எப்படி அது முடிக்கணும் அப்படின்னு. இதோட முடியலை. இது ஃபுல்லாக ஒர்க் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா ஹேங்கிங்ஸ் கொடுத்தேன். ஹேங்கிங்ஸ் வந்து ஒரு கவர் பீடு பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. அதில் வந்து நூறு பீடு ஏதோ இருக்கும். நான் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கினதுனால லாபத்தில் வாங்கினேன். இப்போது ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போது நல்ல பக்கத்தில் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். நீங்கள் யோசிக்கலாம் ஏன்னு. என்கிட்ட வந்து ஓவர்லாக் அடிக்கிற மிஷின் எதுவும் கிடையாது. ஸோ நான் இப்படி தான் ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ பார்க்குறப்போ பேக் சைடு பார்க்குறப்போ நல்லா இருக்கும். இப்போது இப்படி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி மடக்கி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஓரத்தில் இருக்க சின்ன பிசுறெல்லாம் இருக்குல்ல த்ரெட்டோட, இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கேன். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம உள்பக்கமாக மறைச்சி எடுக்கணும் கிளாத்தை. மறைச்சி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப அடிக்கணும். இப்போ உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது தெரியும். இப்போ பாருங்கள், உள்பக்கமாக மறைச்சி எடுக்கேன். மறைச்சி எடுத்ததுக்கப்புறமா இனி ஸ்டிச் பண்ணணும். நம்ம சைஸுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். தையல் தும்பு எதுவுமே வெளியே தெரியாது, நீட்டாக இருக்கும் பேக் சைடு பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஒரு அரை இன்ச்சாவது எக்ஸஸாக கிளாத்து விடணும். பார்த்தீங்களா, நான் மிஷ் பவர் மிஷினில் ஃபுல்லாக நீடில் உடச்சிட்டு அடுத்து நார்மல் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது hangings beads hanging bead use பண்ணி ஹேங்கிங்ஸ் கொடுக்க போகிறேன். ரொம்ப ஈஸி தான். நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன்.
சேம் த்ரெ த்ரெட்டு வந்து ப்ளவுஸோட கலரில் எடுத்திருக்கேன். நாலு சுகர் பீட் எடுத்தேன். அடுத்து ஒரு ஹேங்கிங் பீட் எடுத்தேன். ஹேங்கிங் பீடு எடுத்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு சுகர் பீடு. சரியா? ஹேங்கிங் பீடு வந்து ஹேங்கிங்ஸ் கொடுக்குறப்போ நார்மலாக நம்ம ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலும் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். தென் ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் இல்லைன்னா அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டு ஒவ்வொரு ஹேங்கிங்ஸ் கொடுங்க. ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வச்சு நீங்கள் ஹேங்கிங்ஸ் கொடுக்காதீங்க, பார்க்குறதுக்கு கன்றாவியாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு இந்த சுகர் பீடை விட்டுட்டு வேறு எல்லா பீடுக்கும் உள்ளாடியும் நீடில் பேக் சைடு கொண்டு போகணும். இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு இருக்க சுகர் பீடு வந்து லாக் ஆகி ஒரு ஹேங்கிங்ஸ் கிடைக்கும். இதே மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுங்கள். கால் இன்ச்சு வந்து விட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல அழகான ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும். அதனால தான் நான் சொன்னேன் இந்த ஒர்க்கை நீங்கள் ப்ரைடுக்கு யூஸ் பண்ணுங்கன்னு. நான் என்னைய ப்ரைடாக நினச்சி இந்த ஒர்க்கை முடிச்சிருக்கேன். ஏன்னா என்னோடய மேரேஜ் ப்ளவுஸுக்கு தான் அது ஒர்க் பண்ணியிருந்தேன். அதனால் அழகான ஒரு கிராண்ட் ப்ளவுஸ் எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணியாச்சு. சப்போஸ் இதை மேரேஜ் பொண்ணுங்க யாராவது உங்கள்கிட்ட கேட்டால் இதை நீங்கள் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். Two thousand five hundred rupees வாங்கிக்கோங்க. ரொம்ப நீட்டாக பண்ணலாம் இந்த ஒர்க்கு. கான்ஃபிடெண்ட்டாக ஒர்க் பண்ணிவிட்டு என்னோடய வாட்ஸ்அப் குரூப்புக்கு நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. நம்பர் மேலே கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. அப்புறமா ஆரி படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நான் என்னோடய வீட்லேயும் சொல்லிக் கொடுக்கேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மார்த்தாண்டம் சைடு இருந்தீங்கன்னா என்னோடய வீட்டுக்கு வரலாம். மார்த்தாண்டம் கிடையாது என்னோடய வீடு. நான் அட்ரஸ் உங்களுக்கு தரலாம். நீங்கள் என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாக இது மாதிரி ஹேங்கிங்ஸ் வந்து பண்ணியாச்சு. இப்போது ஃபைனல் லுக்காக பாருங்கள், ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கா? ஒரு கிராண்ட் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியாச்சா? ஸோ நார்மல் நீடில் ஆகட்டும் அரி நீடில் ஆகட்டும் ரொம்ப பெர்ஃபெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. அப்படியே இந்த வீடியோ இஷ்டப்பட லைக் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணாட்டி கூட யூடியூபே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி வைக்கும். ஒர்க் பண்ணிங்கன்னா இந்த நம்பருக்கு எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. Thank you.